சமய முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு மறைஞானம் எங்களுக்கு ஒரு சார்பாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் எல்லா சமயங்களிலும் எல்லா காலப்பகுதிகளிலுமே மறைஞானத்துடைய பொது போக்கு அல்டிமேட் ரியாலிட்டியுடன், அதாவது unity with God or ultimate ரியாலிட்டியாக இருப்பதனால் அது எங்களுக்கு ஒரு ஒரு சார்பான ஒரு கருத்தாக இருக்கின்றது. சுருக்கமாக கூறுவதானால் சிந்தனையை அடக்கி சும்மா இருக்குகின்ற திறன், அதாவது மறை உணர்வும் மொழியும் சமய உண்மைகளும் மெய்யியலும் இறை உணர்வு பற்றிய மனித உணர்வு சார்ந்த விளக்கங்களும் சந்திக்கின்ற இந்த மறைஞான ஆய்வு, அதாவது மெய்யியல் ரீதியான மறைஞான ஆய்வு சிக்கலானதாகும். ஒரு சீரான மெய்யியல் பகுப்பாய்வை செயற்படுத்துவதில் இவை பெரும் தட தடங்கல்களை உருவாக்கக்கூடியவை. ஆயினும் அத்தகையதொரு பகுப்பாய்வை வெற்றிகரமாக செய்வதற்கான தர்க்க ரீதியான முழு பகுப்பாய்வு ரீதியான ஆய்வுகள் மேலும் தெளிவுகளை பெறுவதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டும். நன்றி.
கருத்து உள்ளடங்கிய கேள்வி, சின்ன கேள்வி. சகோதரர் ஜவாஹிருடைய இந்த கருத்து மிகவும் ஆழமான ஒரு பொருள் பற்றி நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு கருத்து. ஒன்றை இங்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். மெய்யியல் தேடல் பற்றி Tamil இலக்கியத்தில் சூஃபி வகைமைப்பட்ட இலக்கியங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அது ஒரு தனித்து ஆய்வு காண வேண்டிய ஒரு பகுதியாகும். மெய்யியல் என்பது மனிதனுக்கும் பரம்பொருளுக்கும் இடையுள்ள உறவு நிலை பற்றிய ஒரு தேடல். அதை வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகள் கொண்டதுதான் மறைஞான என்று சொல்லப்படக்கூடியவை. இவை பற்றிய விளக்கங்களை சூஃபி இலக்கியங்கள் என்று வகைமைப்படுத்தப்பட்டுள்ள Tamil இலக்கியங்கள் ஏராளமாக நமக்கு கிடைக்கவிருக்கின்றன. அது ஆழ்ந்து ஆய்வு செய்யக்கூடிய தளமாக அது அமையும் என்ற கருத்தை மட்டும் முன்வைத்து விரும்புகிறேன்.
மெய்யியல் ஆய்வு இந்த கட்டுரையிலே ஒரு ஒரு சப்டைட்டில் அதில் நான் பேசுகின்றேன். நேரம் போதாமையால் அதை நான் சொல்லவில்லை. ஆனால் மறைஞானம் என்பது என்பதை விட ரிலிஜன் என்று சொல்லுகின்ற போது அந்த relation between God and man என்று சொல்வார்கள். மனிதனுக்கு கடவுளுக்கு இடையிலான தொடர்பு, அதை கடந்ததுதான் இந்த அனுபவம், மறைஞான அனுபவம். அதை ஒரு விஸ்டம், நாலேஜ் அப்படிதான் பேசுவார்கள். நான் இந்த ஆய்வில் நீங்கள் கட்டுரை வாசிக்கின்ற போது அதை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த ஆய்வு, நீங்க சொன்ன ஆய்வு, நான் முன்னாடியே அதை நீண்ட பரப்பில் வாசித்து விட்டேன்.
தெரிந்து கொள்ள முடியாது. சூஃபி இலக்கியங்கள், சித்தர் இலக்கியங்கள், அது தொடர்பாக வரக்கூடிய அவ்வளவு இலக்கியங்களும் அத்தகைய தனி மனித அனுபவங்களை பற்றி பேசுகின்றன. அதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது புரட்சி கவிஞர் சொல்றது மாதிரி பசியோடு இருக்கிறவங்களுக்கு அன்னம் குவித்திருக்கக்கூடிய நிலையில உண்ணப்போம் போதி நிலை ஓர்தட்டு தட்டி விட்டாய் என்று சொல்வது போல நல்ல ஆழமான சுவையான கருத்துக்களை கேட்கின்ற பொழுதே கடிகாரம் வந்து நமக்கு வந்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால ஏற்கனவே பத்து பதினைந்து மணித்துளி நம்ம காலத்தாழ்வாக இந்த காலத்தாழ்வாக அந்த அரங்கை தொடங்க வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு ஆளானதுனால விரிவாக பேச முடியவில்லை. இப்பொழுது நண்பர் சத்தியசீலன் அவர்கள் மணிமேகலையில் பௌத்த கோட்பாடு என்பது பற்றி பேசுவார். அதாவது பக்தி இயக்கம் அல்லது இந்தியாவில் எந்த சமயத்திலும் எந்த மொழியிலும் இல்லாத சமய இலக்கியங்கள் மலிந்துள்ள Tamil மொழியில் சமயங்களை பற்றிய ஆய்வு என்பது பட்டிமன்ற பேச்சாளர்களின் பேச்சாகவே அமைந்துவிட்டது. இங்க பக்தி இயக்கம் இங்குதான் கால் கொண்டது. ஆனால் பக்தி இயக்கங்களினுடைய உள்ளீடுகள் பற்றியோ பரவலை பற்றியோ அல்லது வெளியிலிருந்து வந்த ஜைனம் பௌத்தம் முதலான சமயங்கள் பற்றியோ விரிவான ஆய்வை முறையான வழியிலே நாம் இன்னும் தொடங்கவில்லை. கர்நாடகத்திலெல்லாம் கூட அந்த சைவ சமயங்களுக்கு இடையே உள்ள உட்பிரிவுகள் பற்றியெல்லாம் விரிவாக ஆராய்ந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அப்படி ஒரு செய்தியை சொல்வதே புதுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தொடர்கிறது என்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது. இந்த சூழல்ல மணிமேகலையில் பௌத்தம் பற்றி ஆய்வாளர் சத்யசீலன் அவர்கள் கட்டுரை வழங்க வந்திருக்கிறார். உங்கள் அனைவரின் சார்பாக அவரை வரவேற்று பாராட்டுகிறேன்.
நன்றி. இந்த அவைக்கு தலைவர் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அறிஞர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மணிமேகலை கூறும் பௌத்த தத்துவம் என்ற தலைப்பில் எனது எனது ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கின்றேன். தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களாக சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி என்பன காணப்படுகின்றன. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சங்கமருவிய காலத்திலும் ஏனைய மூன்று காப்பியங்களும் சோழர் காலத்திலும் தோற்றம் பெற்றவையாகும். இவற்றுள் மணிமேகலையை கூலவாணிகன் சாத்தனார் இயற்றினார். மணிமேகலையின் கதைக்களம், கதை மாந்தர்,
நீங்க நேரடியா சப்ஜெக்ட் வந்துடுங்க, நமக்கு நேரம் இல்லை.
கதை இடம்பெறும் காலம் முதலியன சிலப்பதிகாரத்தின் கதையோடு ஒத்துப்போவதால் மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இரட்டை காப்பியம் என்ற பெரும் என்றும் அழைக்கப்படுகின்றது. தமிழில் தோன்றிய சமய காப்பிய நூல் என்ற பெருமையும் மணிமேகலைக்கு உண்டு. இதில் கூறப்படுகின்ற, அதாவது பௌத்த சமயத்திலே கூறப்படுகின்ற தத்துவ கருத்துக்களான பிறப்பு, நிலையாமை, நல்வினை, தீவினை, துன்பம், துறவு, துறவுக்கான வழிகள், பஞ்சசீல கொள்கை, ஊழ்வினை கோட்பாடு, மறுபிறப்பு, பன்னிரு நிதானங்கள் போன்ற தத்துவ கருத்துக்கள் இந்த கட்டுரையிலே விளக்கப்படுகின்றன. முதலிலே நாங்கள் பிறப்பு பிறப்பு பற்றி பௌத்த சமயம் கூறுகின்ற கருத்துக்கள் மணிமேகலையில் எவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது என்பது பற்றி பார்க்கும் இடத்து பௌத்தத்தில் பிறப்பு பற்றி பிரதித்ய சமுப்பாத எனும் தத்துவம் விளக்குகின்றது. இது பற்றி மணிமேகலையிலும் கூறப்பட்டிருக்கின்றது. உயிர் என்பது ஒரு தனி பொருள். அது தன் வினைக்கேற்ப பிறவி எடுக்கின்றது. தான் புரியும் நல்வினைக்கேற்றபடி நல்ல பிறப்பையும் தீவினைக்கேற்றபடி தீய பிறப்பையும் அடைகின்றது. ஆதலால் மனிதர்கள் நல்வினையைத்தான் புரிய வேண்டும். ஓர் உயிர் மறைந்து மீண்டும் ஓர் உயிர் தோன்றுவது என்பது ஓர் ஆடையை களைந்துவிட்டு புதிய ஆடையை கூத்தியர் அணிவது போல ஓர் உடலை விட்டு வேறொரு உடலை தெரிந்து கொள்கிறது என கூறப்பட்டுள்ளது. ஒரு மனிதனின் பிறப்புக்கு நல்வினை தீவினை பயன்களே காரணம் என மணிமேகலையின் அறவணர் தொழுத காதையில் வரி ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் ஐம்பத்தி மூன்றுகளில் கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது பழவினை பயன் நீ பரியெழுந்தேன் ஆடும் கூத்தியர் அணியே போல வேற்றோர் அணியோடு வந்தீரோ என வருகின்ற பாடலில் அந்த பிறப்பு பற்றி மிகவும் அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பௌத்தத்தில் கூறப்படுகின்ற நல்வினை தீவினை பற்றிய கோட்பாடும் இங்கு மணிமேகலையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பௌத்தமானது நல்வினை தீவினை பற்றி கூடுதலாகவே பேசியிருக்கின்றது. இக்கருத்து மணிமேகலையில் ஆபுத்திரனோடு அடைந்த காதையில் சிறப்பாக கூறப்பட்டிருக்கின்றது. தீவினை என்பது உடல், மொழி, உள்ளம் போன்றவற்றால் ஏற்படக்கூடியன. இவை காயம், வாக்கு, மனம் எனவும் கூறப்படும். ஓர் உயிரை கொலை செய்தல், பிறர் பொருளை களவாடுதல், காமாகிய தீமையை விரும்புதல் போன்றன உடலால் நிகழக்கூடியன. பொய் சொல்லுதல், கோள் சொல்லுதல், கடுஞ்சொல் சொல்வது, வீண்பேச்சு பேசுவது போன்றன மனதால் நிகழ்த்தப்படும் தீமைகள். காணும் பொருள்கள் மேல் ஆசை கொள்வது, கோபம் கொள்வது, தீமைகளை காண விரும்புவது போன்றன மனதால் நிகழ்வன. உடம்பால் நிகழ்வன மூன்று, சொல்லால் நிகழ்வன நான்கு, மனதால் நிகழ்வன மூன்று ஆக பத்தும் தீவினைகளாகும். இத்தீமைகளை மக்கள் செய்வார்களேயானால் அவர்கள் விலங்குகளாகவும் பேய்களாகவும் நரகங்களாகவும் பிறந்து துன்புறுவார்கள் என்பது பௌத்த மதம் சொல்லுகின்ற கருத்து. மேலே சொன்ன பத்து தீமைகளையும் கைவிடுவது, பஞ்சசீல கொள்கையை பின்பற்றி நடப்பது, தானம் செய்வதில் சிறந்து விளங்குவது போன்றன நல்வினை செயல்களாகும். நற்செயல்களை செய்வதன் மூலமும் தேவர்